என்னைக்கு இவங்க ஆட்சிக்கு வந்தாங்களோ ஒன்றிய அரசாங்கம் உத்தரப்பிரதேசத்துக்கு கொடுத்துட்டு இருந்த நிதி எவ்வளவு தெரியுமா? நான் சொல்றேன். உத்தரப்பிரதேசத்துக்கு கொடுத்துட்டு இருந்த நிதி ஆண்டுக்கு 1 லட்சம் கோடி ரூபா. நம்மளுக்கு கொடுத்துட்டு இருந்த நிதி ஒரு ஆண்டுக்கு 35,000 கோடி ரூபா. அப்ப நம்மளுக்கு 1 ரூபா கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு 2 ரூபா 85 பைசா கொடுத்துட்டு இருந்தாங்க. 10 ஆண்டுகள் கழிச்சு அவங்களே ஆட்சியை நடத்துறாங்கன்றது நம்மகிட்ட 1 ரூபா வரி பணம் வாங்கினா குறைஞ்சு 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 இப்ப 29 பைசா தான் கொடுக்குறாங்கல்ல. அந்த பாக்கி பணத்தெல்லாம் என்ன பண்றாங்க? போய் உத்தரப்பிரதேசத்துல கொடுக்குறாங்க. சென்ற ஆண்டு 23-24 ஆண்டு அவங்க தமிழ்நாடுக்கு அளித்த மொத்த நிதி 72,000 கோடி. அப்ப கிட்டத்தட்ட 2 மடங்கு, 35,000ல இருந்து 72,000 ஆயிடுச்சு. அது பணம் வீக்கம் அதுல இருக்கு, அது உற்பத்தி வளர்ச்சி இதுல இருக்கு, எல்லாம் சேர்த்து வச்சு 35,000 கொடுத்துட்டு இருந்ததை 72,000 கொடுக்குறாங்க. ஆனா உத்தரப்பிரதேசத்துக்கு 1 லட்சம் கோடி கொடுத்துட்டு இருந்ததை 3,11,000 கோடி கொடுக்குறாங்க. ஒரே ஒரு மாநிலத்துக்கு 3,11,000 கோடி. நம்ம பணத்தை சுருட்டி கொண்டு போய் அங்க வள்ளல் மாதிரி அதை அள்ளி வீசி வாக்கு சேகரிப்புக்காக பண்றாங்க. ஆனா என்ன பண்றாங்க? இந்த பணத்தை வச்சு கல்வியை சிறப்பிக்கிறாங்களா? இல்லை. குழந்தைகள் வாழ்க்கையை இன்ஃபன்ட் மார்டாலிட்டி குறைச்சி குழந்தைகள் வாழ்க்கைகளை சிறப்பிக்கிறார்களா? இல்லை. பொருளாதாரத்தை வளர்க்கிறார்களா? இல்லை. உத்தரப்பிரதேசோட தலா உற்பத்தி பாகிஸ்தானை விட பாதி மடங்கில் இருக்கிறது. அப்ப இவங்களுடைய திறன் உங்களுக்கு தெரியுதா? இவங்களே மாநில அரசையும் நடத்துறார்கள், இவங்களே ஒன்றிய அரசையும் நடத்துறார்கள். இவங்களுடைய தலை சிறந்த மாநிலம் என்று கூறக்கூடிய மாநிலத்தில் பாகிஸ்தானை விட 50% கூட இவங்களுடைய தலை பொருளாதாரம் இல்லை. அது மட்டும் இல்ல, 10 ஆண்டுகளா நம்மகிட்ட சுருட்டி சுருட்டி கொண்டு போய் அங்க பணம் கொடுத்தாங்களே, அதனால் அவர்கள் வளர்ந்து விட்டார்களா நம்மளை விட? இல்லவே இல்லை. 2016 இங்க 1 ரூபா ஒரு தலா உற்பத்தினா அங்க வந்து 42 பைசா. இன்னைக்கு என்ன சூழ்நிலை? 1 ரூபா இங்க தலா உற்பத்தினா அங்க வெறும் 30 பைசா. திருப்பி சரிஞ்சிருக்காங்க இன்னும் கீழே. அப்ப பொருளாதாரத்துக்கும் இவர்களுக்கும் எவ்வளவு தூரம் என்றால் எதையெல்லாம் இவர்கள் தொடுறார்களோ அதையெல்லாம் வீழ்ச்சி அடைகிறது என்றதுதான் தகவல் சொல்கிறது. இவங்க சொல்றாங்க, 10 வருஷத்துல நாங்க எதுவும் பண்ணல, இன்னும் 25 வருஷம் எங்களுக்கு ஆட்சி கொடுங்க, கேரண்டி கொடுக்குறேன். எதை வச்சியா கேரண்டி? ஏதாவது செஞ்சிருந்தா இதை வச்சு நான் சொல்றேன், நான் கேரண்டி கொடுக்குறேன். நான் சொல்லுவேன், நான் 8 வருஷமா உங்க சட்டமன்ற உறுப்பினரா இதெல்லாம் செஞ்சிருக்கேன், அறிக்கையெல்லாம் கொடுத்திருக்கேன், திட்டத்தெல்லாம் தீட்டியிருக்கேன், நிதி அமைச்சரா இதெல்லாம் செஞ்சிருக்கேன், தகவல் தொழில்நுட்ப அமைச்சரா இதை செஞ்சேன். இந்த செயலினால் நான் சொல்கிறேன், இன்னும் எனக்கு நேரம் கொடுத்தால் இதை செய்வேன்.
அது படித்த கல்வி உள்ள சுயமரியாதை உள்ள பகுத்தறிவு உள்ள மாநிலத்தில் அது எடுபடும். ஆனா எதுவுமே 10 ஆண்டுகளுக்கு செய்யாம பொருளாதாரத்தை மிகவும் சரிய விட்டு நாட்டுடைய உற்பத்தியை பங்களாதேசத்தை விட மிக கம்மியாக்கிய வரலாற்றிலேயே ஒரு இந்த அளவுக்கு மோசமான அரசாங்கம் இல்லாத அரசாங்கம் இப்ப சொல்றாங்க 10 ஆண்டுகள்ல செய்ய முடியல, ஆனா கேரண்டி கொடுக்குறேன் இன்னும் 25 ஆண்டுல நான் அம்ரித் கால் கொண்டாடுறேன்றாங்க. எங்க இந்த வடையெல்லாம் வேற இடத்துல வேணா போய் சுடலாம், தமிழ்நாட்டுல எங்களுக்கு இந்த கல்வியும் பகுத்தறிவும் தெளிவா இருக்கு, இதெல்லாம் எங்கள்கிட்ட வச்சுக்காதீங்க. அதனால் நான் பல இடங்களில் கூறுறது போல் இப்ப நான் கூறுறேன், இந்த பாசிச ஆட்சி ஒரு நாள் நீடித்தால் ஜனநாயக முறையும் சட்டமைப்பும் நம்ம இழந்து விடுவோம் என்றது முதல் பிரச்சனையை தவிர, இரண்டாவது பிரச்சனை, இன்னும் 5 ஆண்டுகள் நீடித்தால் இந்தியாவோட பொருளாதாரம் பங்களாதேஷை விட கம்மியாயிடுச்சு, கூடிய சீக்கிரம் பாகிஸ்தானை விட கொண்டாந்துருவாங்க கம்மியா இந்தியா முழுவதும். இன்னைக்கு உத்தரப்பிரதேசம் மட்டும்தான் பாதி இருக்கு, இந்தியா முழுவதும் பாகிஸ்தான் முழுவதத்தோட அதிகரித்து இருக்கு, அதையும் குறைச்சு கொண்டாந்துருவாங்க. அவ்வளவுதான் இவங்களுக்கு பெருமை. இவங்களுடைய சிறந்த மாநிலத்திலேயே இந்த அளவுக்கு மோசமாக இவர்கள் செயல்படுறார்கள் என்றால் இவர்களுக்கும் நம்மளுக்கும் சம்பந்தமே இல்லாத ஒரு கட்சி இவங்க. என்ன சொல்றாங்க? ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே தேர்தல், ஒரே அரசர், ஒரே விதிமுறை, ஒரே கல்வி. அவங்க சொல்றதுதான் நம்ம படிக்கணுமா, அவங்க சொல்றதுதான் நம்ம சாப்பிடணுமா, அவங்க சொல்றதுதான் நம்ம பசங்களுக்கு கத்துக் கொடுக்கணுமா, அவங்க சொல்றதுதான் நம்ம செய்யணுமா? எங்கெங்க இதெல்லாம் எடுபடும்? சுயமரியாதை நிலம் இது, பகுத்தறிவு நாடு இது. இவங்களெல்லாம் ஒரு இன்ச் நம்ம உள்ள விட்டோம்னா கேடு கெட்டு போயிடும் தமிழ்நாடு. நல்லா புரிஞ்சுக்கணும்.